தென்காசி நகராட்சி ஏழாவது வார்டு பகுதியான சுவாமி சன்னதி தெருவில் நகராட்சி நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டு எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு அறிவியல் செயல்திட்ட கண்காட்சி பள்ளியில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தென்காசி வட்டார கல்வி அலுவலர் இளமுருகன் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். அனைவரையும் பள்ளி தலைமை ஆசிரியர் கற்பகம் வரவேற்று பேசினார். இதில் வட்டார கல்வி அலுவலர் சண்முகசுந்தர பாண்டியன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். தென்காசி சுற்றுச்சூழல் மன்ற சமூக ஆர்வலரும் முனைவருமான விஜயலட்சுமி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மாணவ மாணவிகளின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டார். கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்களது அறிவியல், கணிதம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, எரிசக்தி தொடர்பான படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். கண்காட்சியை சிறப்பு அழைப்பாளர்கள் பார்வையிட்டு மாணவ மாணவிகளை வெகுவாக பாராட்டினர். கண்காட்சியை பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், அருகிலுள்ள பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர்கள், பள்ளி கல்வி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை துணைக்குழு உறுப்பினர்கள் பார்வையிட்டு மாணவ மாணவிகளை பாராட்டினர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் சிறப்பாக செய்திருந்தனர். Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.